Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றவாளிகளிடம் பெருந்தொகையான சொத்துக்கள் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் தகவல். பேருந்து மற்றும் லொரி மோதி விபத்து, இருபது பேர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழில் வாய்ப்பேச முடியாத பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம், நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. புதிய வாகன எண் தகடுகள் தொடர்பில் வெளியான தகவல். சீனாவின் ஜனாதிபதி இலங்கைக்கு அளித்துள்ள வாக்குறுதி. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைது. மூட்டை முடிச்சுகளுடன் வெளியேறிய கோப்பாய் போலீசார். தொட்டிலில் தொங்கிய மாணவியின் சடலம், அதிர்ச்சியில் உறவுகள். கனமழையினால் வெள்ளத்தில் மூழ்கிய கொழும்பு. வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அதிரடி அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடையில் ரூபா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை இலங்கை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் நேற்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை ரூபா எழுநூற்றி முப்பது மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பவுன் தங்கம், எழுபத்தி இரண்டு வாகனங்கள், முப்பத்தி ஐந்து வீடுகள், அறுநூற்றி எழுபது மில்லியன் மதிப்புள்ள பணம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புடையவர்களின் சுமார் முப்பத்தி ஏழு ஏக்கர் காணியும் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அக்டோபர் பதிமூன்று வரை நடத்தப்பட்ட போலீஸ் சோதனைகள் மற்றும் விசாரணைகள் மூலம் ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் சோதனை நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் தினசரி நடவடிக்கைகளில் நான்காயிரத்து எண்ணூற்றி இரண்டு தேடப்படும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான வலையமைப்புகளுக்கு எதிரான திட்டங்களின் ஒரு பகுதியாக சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை அடையாளம் கண்டு பறிமுதல் செய்வதற்கான போலீசாரின் முயற்சிகள் தொடரும் என வுட்லர் தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்தும் லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபது பேர் காயமடைந்து கரவனெல்ல மற்றும் கித்துல்கலை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கித்துல்கலையில் இருந்து அவிசாவளை கைத்தொழில் நிறுவனம் ஒன்றுக்கு ஊழியர்களை ஏற்றிச் சென்ற போதே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்து புதன்கிழமை இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த தனியார் பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர் திசையில் வந்த லொரி வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதியுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. லொரியின் சாரதி நுவரெலியா பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் அவர் எட்டியாந்தோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை எட்டியாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் பெண்ணொருவரை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை ஊர்காவற்துறை நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் சந்தேக நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அல்லைப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய வாய்ப்பேச முடியாத பெண்ணே சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதியன்று நள்ளிரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து பெண்ணின் உறவினரால் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினர் நடவடிக்கைக்குள் சிக்காமல் குறித்த சந்தேக நபர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். இது தொடர்பில் ஊர்காவல்துறை காவல் நிலைய கொன்சபத்து அதிகாரியான கரிதாஸ் தலைமையிலான அணியினருக்கு ரகசிய தகவல் அனுப்பப்பட்டது. இதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட துரித நடவடிக்கையில் நேற்று நள்ளிரவு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த நபர் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலை வைக்க ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கு புதிய எண்தகடுகள் வழங்குவதற்கான உறுதியான திகதியை குறிப்பிட முடியாது என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கமல் அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொள்முதல் செயல்முறை தொடர்பான மேல்முறையீடு முடிந்ததும் எண்தகடுகள் வழங்கல் விரைவில் தொடங்கும் என்று அவர் எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில் நுகர்வோரை சிரமப்படுத்த முடியாது என்பதால் எண்தகடுகளுக்கு பதிலாக ஸ்டிக்கர்கள் உள்ளிட்ட பிற முறைகள் மூலம் எண்களை காண்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி காவல்துறையினருக்கும் இதுகுறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பாதுகாப்பில் முழு ஒத்துழைப்பை சீனா வழங்கும் என சீனாவின் ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று சீன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் பெண்கள் தொடர்பான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீனாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அந்நாட்டு பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்த அவர் சீன ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சீன ஜனாதிபதி, துறைமுக பொருளாதாரம், நவீன விவசாயம், டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா போன்ற துறைகளில் இலங்கையில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்ட நடைமுறை மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், எல்லை தாண்டிய சூதாட்டம், மோசடி மற்றும் பிற குற்ற செயல்களை கடுமையாக ஒடுக்கவும் அவர் பிரதமரின் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இருவருக்கும் நடந்த சந்திப்பில் இலங்கை துறைமுகங்களுக்கு வரும் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் குறித்தும் எந்தவொரு விவாதமும் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் விவசாயத்துறை வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பணியாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாகவே அவர் கைதாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்று வாக்குமூலம் வழங்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதேவேளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் தாம் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் விடுவிக்குமாறு மனுச நாணயக்கார சமர்ப்பித்த கோரிக்கையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் ராசபாதை வீதியில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் மற்றும் வீடுகளை அடாத்தாக கைப்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த போலீஸ் நிலையம் எட்டு சிவில் மக்களுக்கு சொந்தமான எட்டு வீடுகளில் இயங்கி வந்த நிலையில் அந்த வீடுகளில் ஏழு வீடுகளை மீண்டும் அந்த நபர்களுக்கு வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கமைய இன்று அந்த வீடுகள் நீதிமன்ற அதிகாரியினால் அவற்றின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி தற்காலிகமாக அந்த பகுதியின் முறைப்பாடுகளை யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் ஏற்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக கோப்பாய் போலீஸ் நிலையத்தின் ஆயுத கிடங்கு யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இன்னும் இரண்டு மாதங்களில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தை மீண்டும் ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பொகவந்தலாவ பொகாவானை தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து தொட்டிலில் தொங்கிய நிலையில் பதிமூன்று வயது பாடசாலை மாணவியின் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சிறுமியின் வீட்டுக்கு உறவினர்கள் வந்திருந்த நிலையில் உறவினரின் குழந்தைக்காக கட்டப்பட்ட தொட்டிலில் குறித்த சிறுமி விளையாடி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுமி தொட்டிலில் தொங்கிய நிலையில் இனங்கண்ட சிறுமியின் சகோதரன் அயலவர்களை அழைத்து கூறியதை அடுத்து சிறுமியை மீட்டெடுத்த அயலவர்கள் பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் சிறுமி உயிரிழந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி பொகவந்தலாவை பொகாவானை தோட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடைய மதுமதன் ஜென்சியா என்ற சிறுமி ஆவார். குறித்த சிறுமி பகவானை தமிழ் வித்தியாலயத்தில் தரம் ஏழில் கல்வி கற்று வருகின்றார். இதேவேளை தொட்டிலின் சாரியால் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நேற்றிரவு முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக கொழும்பு மற்றும் கொழும்பு புறநகர் பகுதிகள் வெள்ளத்தினால் நிறைந்து காணப்படுகின்றது. நேற்றிரவு முதல் தொடர்ந்து பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக கொழும்பு நகர் முழுவதும் ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வெள்ள நீரினால் வாகனங்களும் நீரில் மூழ்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதுபோல தொடர்ந்தும் இந்த மழை பெய்யுமாக ஆனால் கொழும்பின் முக்கிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆகவே மக்கள் மழை நேரங்களில் அவதானமாக போக்குவரத்து பயணங்களை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயமும் நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் விருத்தியடைந்த வளிமண்டல தளம்பல் நிலைகளும் தற்போது நாட்டின் வானிலையில் தாக்கம் செலுத்தி வருகின்றன. அதன் காரணமாக இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களுக்கு நாட்டில் அதிகரித்த மழை வீழ்ச்சிக்கான சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பில் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் தமிழ் ஒலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.